இவர் எப்படிங்க அப்படி சொல்லலாம்? அவரு ஓட்டு அரசியல்ல இருக்கிறாரு. அதனால இதெல்லாம் பார்த்து பேசணும். நமக்கு அட்வைஸ் பண்றாங்களா? எங்களுக்கு தெரியும் ராஜா, எந்த காயை எப்படி நகர்த்தினா எப்படி சிவப்பு விழும், எப்படி கருப்பு விழும்னு எங்க அண்ணனுக்கு தெரியும். NIA சட்டம் நிறைவேற்றியது யாரு? பிஜேபி கொண்டு வருது. அதற்கு ஆதரவாக வாக்களித்தது திமுக. ஏன்னு கேட்க முடியுமா? ஜவஹர்லால் எங்க கிட்ட கேட்கிற கேள்வியே ஐயா ஸ்டாலின் கிட்ட நீங்க கேட்க முடியுமா? கேட்க முடியாது, கேட்க முடியாது. நாங்கள் உங்களை சாத்தானின் பிள்ளைகள் என்று சொல்லவில்லை. தொடர்ச்சியாக திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் வாக்களிக்கக்கூடிய நீங்கள் யார் என்று அல்லாவின் இறைவனின் இறுதி நாள் தீர்ப்பு இருக்கும் அல்லவா? இறுதி நாள் தீர்ப்பு அன்று இறைவன் சொல்லுவார். இறைவன் ஒரு தீர்ப்பு சொல்வார். கோடிக்கணக்கான இஸ்லாமிய மக்களை ஒவ்வொரு தேர்தலிலும் வஞ்சித்து விட்டாயடா, நீதான் உண்மையிலே சாத்தானின் பிள்ளை என்கின்ற இறைவனின் தீர்ப்பை எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் முன்கூட்டியே சொல்லிட்டார். இஸ்லாமியர்களை கொலை செய்கிறார்களே, 2000 இஸ்லாமியர்களை கொலை செய்கிறார்களே, பார்த்துக் கொண்டு சும்மா இருக்கிறீர்களே, ஐயா கருணாநிதி ஐயா உங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யுங்கள் என்று கேட்டா அது கருணாநிதி சொன்ன பதில் என்ன? அது குஜராத் என்கின்ற தனி மாநிலத்தின் பிரச்சனை. அந்த பிரச்சனையில தமிழ்நாட்டு தலைவர் நான் எப்படி செயல்பட முடியும் சொல்லி கண்டன அறிக்கை விட முடியும் என்று கேட்டவர் இந்த துரோகி, இந்த இஸ்லாமிய துரோகி கருணாநிதி. இன்னைக்கு இஸ்லாமிய பெண்ணு டிவி முன்னாடி போராடுறாங்க. சென்னையில அரசு மருத்துவமனையில அந்த இஸ்லாமிய பெண்ணுடைய குழந்தைக்கு கை பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. ஆபரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் அந்த சின்னஞ்சிறு சிசு இறந்துருச்சு. அந்த இஸ்லாமிய பெண்ணு கிட்ட போய் கேளுங்க ஐயா ஜவஹர்லால் அவர்களே, யாரு சாத்தானின் பிள்ளைகள் என்று கேட்டால் அந்த இஸ்லாமிய பெண். இந்த தமிழ்நாடு மருத்துவத்துறை மூலமாக தன்னுடைய சின்னஞ்சிறு குழந்தையை பறிகொடுத்த அந்த இஸ்லாமிய பெண் சொல்லுவாள். தமிழ்நாட்டின் மருத்துவத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களும் அவருக்கு தலைவராக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர், இந்தியாவின் நம்பர் 1 முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் தான் சாத்தானின் பிள்ளைகள் என்று குழந்தையை பறிகொடுத்த அந்த இஸ்லாமிய பெண் சொல்லுவார். இஸ்லாமிய பெண் சொல்லுவார். ஏமாந்து விடாதீர்கள். நீங்க ஏமாறது மட்டுமில்ல, கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் ஏமாறது மட்டுமில்ல, கோடிக்கணக்கான தமிழர்கள் நாம் பெரும் தேசிய இனமாக 50 ஆண்டுகளுக்கு மேலாக திமுகவிடம் அதிமுகவிடம் ஏமாந்து கொண்டே வர்றோம். இதற்கு என்றைக்கு தான் முட்டுப்புள்ளி வைக்கிறது, எனக்கு புல் ஸ்டாப் வைக்கிறது? இந்த கேள்வி இருக்குல்ல, இந்த கேள்வி இருக்குல்ல, இதுக்கு யார் பதில் சொல்ல போறா? எந்த இஸ்லாமிய தலைவர்கள் பதில் சொல்லுவாங்களா? நாம் தமிழர் கட்சிக்கு கட்சி கடந்த நிறைய உறவுகள் இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் தான் எங்க அண்ணன் ஜவஹர்லா, அதுல ஒருத்தர் தான் தமிமுன் அன்சாரி, அதுல ஒருத்தர் தான் எஸ்டிபி கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர். ஏன் ஜவஹருல்லா அவர்களெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னா, அவங்களெல்லாம் நீங்க திட்டுறீங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பா நன்றி சொல்லணும். ஏன்னா 10-15 நாளுக்கு முன்னாடி ஒரு ஆட்டுக்குட்டி நடைப்பயணம் போகுது என்று சொல்லி என் மண் என் மக்கள், இதை இந்தியாங்கிறதே ஒரே நாடுன்னு சொல்லிட்டு, இந்தியால இருக்கிறது எல்லாமே ஒரே மக்கள் தான், ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே மொழி வேணுங்கிற இதுல எங்கிட்டு கூடி நீ உன் மண்ணு உன் மக்களை போய் தேடுவே?
அப்படி ஒரு ஆட்டுக்குட்டி, என் மண் என் மக்கள் சொல்லி ஒரு முழக்கம் வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டுக்குட்டி ராமேஸ்வரத்துல இருந்து நடைபயணம் போகுது. பொதுவா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நடைமுறை என்னன்னா, இறந்த முன்னோர்களுக்கு ஆண்டுக்கு ஆண்டு திதி கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து படைச்சு அந்த முன்னோர்களை சாமி கும்பிடுவாங்க. அப்படி ஒவ்வொரு ஆண்டும் செய்ய முடியாத பட்சத்துல முன்னோர்கள் ராமேஸ்வரத்துல போய் ஒரே அடியா திதி கொடுப்பாங்க. இனிமேல் வீட்லயும் அவங்கள சாமி கும்பிட்டுக்கலாம், இல்ல கும்பிடாமலும் இருந்துக்கலாம் அப்படிங்கிறது நடைமுறை. அதே மாதிரி ஆட்டுக்குட்டியின் நடைபயணத்தை நாம் தமிழர் கட்சி உறவுகள் நாங்க எப்படி பாக்குறோம்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தலோடு ஒட்டுமொத்தமாக பிஜேபி என்கின்ற கட்சிக்கு திதி கொடுத்த நாட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள் ராமேஸ்வரத்தில் இருந்து நடைபயணம் சென்றிருக்கிறார் என்று நாங்கள் கருதுகிறோம். எப்ப பார்த்தாலும் நடைபயணம் நடைபயணம். ஆனால் அரசியல் கட்சியில, இந்திய அரசியல் கட்சிகள் இடையில, குறிப்பா தமிழ்நாட்டுல அரசியல் சாணக்கியன் அரசியல் சாணக்கியன் சொல்லி முன்னாடி எல்லாம் கருணாநிதியை சொல்லுவாங்க. மறந்துருங்க மறந்துருங்க. அந்த இடத்துக்கு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து எப்பயோ எப்பயோ ஆயிட்டாரு. அரசியல் சாணக்கியனாக, தமிழ்நாட்டின் அரசியல் சாணக்கியனாக செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்தாச்சு. ஒரு ஊடக பலம் இல்ல, ஒரு இடத்துல கூட எம்பியோ எம்எல்ஏ கவுன்சிலராக கூட இல்ல. ஆனால் தொடர்ச்சியாக 10-15 நாட்களாக எந்த தொலைக்காட்சி செய்தி எடுத்தாலும் சரி, எந்த தொலைக்காட்சி விவாதங்கள் எடுத்தாலும் சரி, சீமான் அப்படி சொல்லிட்டாரே, சீமான் அப்படி சொல்லிட்டாரே என்று இந்த திமுக சாத்தானின் பிள்ளைகள் எங்கள் அண்ணனை பேசி பேசி ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்குத்தான் நான் ஜவஹர்லா ஐயாவிற்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம வடிவேலண்ண காமெடியில சொல்ற மாதிரி, நகைச்சுவையில வர மாதிரி, மவனே அங்குராசா அப்படின்னு சொல்லி அட்டைய போடுற மாதிரி எங்க அண்ணன் ஒரு மணி நேரம் பேசினாரு. ஒரு மணி நேரம் பேசுறதுல மத்ததெல்லாம் விட்டுட்டாங்க. இந்த ரெண்டே ரெண்டு வார்த்தையை விட்டுட்டாங்க. இதுல என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு என்ன பண்ணிருக்கிறார் என்கின்ற உண்மை தகவலை மேலும் மக்களிடம் சென்று சேர்ப்பதற்கு இந்த சர்ச்சை வந்து பயன்பட்டு இருக்கிறது என்றுதான் நாங்க நினைக்கிறோம். மக்கள் என்ன உண்மை தெரிஞ்சுக்கிட்டாங்க? இந்த தமிழ்நாட்டுல ரம்ஜான் அன்று ரம்ஜானுக்காக குல்லா போட்டுக்கொண்டு நோன்பு கஞ்சி குடித்து நாடகம் போடாத ஒரே அரசியல் கட்சி தலைவர் தமிழ்நாட்டிலே சீமான் மட்டும்தான். எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். தன்னுடைய பையன் மாவீரன் பிரபாகரனுக்கு காது குத்தணும், தாய் மாமன் முறைக்கு ஒரு இஸ்லாமியரை கொண்டு வந்து ஒரு இஸ்லாமியர் மடியில உட்கார வச்சு தன்னுடைய மகனுக்கு காது குத்தி அழகு பார்த்து மாமன் மச்சன் உறவு வைத்துக் கொண்டிருப்ப ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அவர் மட்டும்தான் இஸ்லாமியர்களுக்கு இந்திய குடியுரிமையை கொடுக்க கூடாது என்கின்ற RSS தத்துவத்தை செயல்படுத்தும் விதமாக 2019ஆம் ஆண்டு பிஜேபி என்ன செய்தது? CAA, NRC, NPR என்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தது. அந்த சட்டத்திற்கு எதிராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய தலைநகரங்கள் எல்லா இடத்திலையும் போய் பேசி எல்லா இடத்தையும் போய் பிஜேபியும் அடித்து துவைத்து, திமுகவையும் அடித்து துவைத்து, அதிமுகவையும் அடித்து துவைத்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு வாங்கிய ஒரே அரசியல் கட்சி தலைவரும் தமிழ்நாட்டில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இவர்தான் இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் என்று இவர்கள் கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் விட நாம் தமிழர் கட்சியில பொறுப்புகள் வச்சுக்கலாம், மாநில பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, தொகுதி பொறுப்பு வச்சுக்கலாம். ஆனால் தேர்தலில் இஸ்லாமியர்களுக்கு அரசியல் உரிமை வழங்கிய, அதிலும் மிக குறிப்பாக இஸ்லாமிய பெண்களுக்கு அரசியல் உரிமை வழங்கிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஒரே தலைவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இந்த உண்மைகள் எல்லாம் பெரும்பான்மையான இஸ்லாமியர்களுக்கு போய் சேர்ந்திருக்கு இந்த சர்ச்சை காரணமாக. அதற்கு உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்க என்ன கொடுமை பாருங்க, இவர் எப்படிங்க அப்படி சொல்லலாம்? அவரு ஓட்டு அரசியல்ல இருக்கிறாரு, அதனால இதெல்லாம் பார்த்து பேசணும். நமக்கு அட்வைஸ் பண்றாங்களா? எங்களுக்கு தெரியும் ராஜா, எந்த காயை எப்படி நகர்த்தினா எப்படி சிவப்பு விழும், எப்படி கருப்பு விழும்னு எங்க அண்ணனுக்கு தெரியும். ஏனென்றால் 10 ஆண்டு காலமாக, கிட்டத்தட்ட சொல்லப்போனா இயக்கம் ஆரம்பிச்சிருந்து 13 ஆண்டு காலமாக எந்த ஊடக பலமும் இல்லாம, எந்த படைபலமும் இல்லாம, பணபலமும் இல்லாம, திமிரோடு தமிழ்நாட்டு மக்களின் வளங்களை கொள்ளையடித்துக் கொண்டு தமிழர்களின் நலன்களை கொள்ளையடித்து உண்டு கொழுக்கக்கூடிய எந்த தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் கூட்டணி இல்லாமல் தேர்தல் களத்தில் மக்களை தனித்தே சந்திக்கக்கூடிய திராணி பெற்ற ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நாங்க மட்டும்தான் இருக்கோம். அந்த திமிர்ல பேசுறோம், அந்த திமிர்ல பேசுறோம். ஒரே ஒரு கோட்பாடு தானே. எதுல நீங்க அவர் தப்பா பேசிட்டாரு, எதுல தவறா பேசிட்டாரு? கோவையில தொடர் குண்டு வெடிப்பு நடந்தது. அதன் காரணமாக 25 ஆண்டுகளுக்கு மேலாக இஸ்லாமிய சிறை கைதிகளாக இருக்கிறாங்க. அந்த இஸ்லாமிய அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று சென்னையிலிருந்து தமிழ்நாடு முழுக்க பல முக்கிய தலைநகரங்கள்ல போராட்டம் நடத்தியது சீமான் அவர்கள் தான். அப்ப உங்க மனசு புண்படலையா? அப்ப அறிவாலயத்துல எந்த அறையில இருந்தீங்க ஐயா ஜவஹர்லால் அவர்களே? எங்க இருந்தீங்க? எங்க இருந்தீங்க? அது மட்டும் இல்ல, அந்த அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுவிக்க கூடாது, அவர்கள் மத தீவிரவாதிகள் என்று சட்டமன்றத்திலே கருணாநிதி பதிவு செய்தாரே, கருணாநிதி மத தீவிரவாதிகள் என்று உங்கள் சகோதரர்களை பார்த்து, நமது சகோதரர்களை பார்த்து சொல்லும் போது உங்கள் மனசு புண்படவில்லையா? புண்படவில்லையா? ஸ்டாலின், அவருடைய மகன் ஸ்டாலின் வந்திருக்கிறாரு. 60 வயசு, 50 வயசு, 80 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய அப்பாவி இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யும்பா என்று சொல்லி சட்டப்பூர்வமான உரிமையை கேட்டா ஸ்டாலின் சொன்னது என்ன? நீதிமன்றத்துல என்ன சொன்னாரு? அவர்கள் இன்னும் அவர்களுடைய சித்தாந்தத்திலிருந்து வெளியே வரல, அவங்க சிறையிலிருந்து வெளியே வந்தாங்கன்னா திரும்ப திரும்ப குண்டு வைப்பாங்க. ஸ்டாலின் இவர சிறுபான்மை பாதுகாவலர் உங்களுக்கு? எங்க அண்ணன் சீமான் உங்களுக்காக போராடுனா, நமக்காக நம் சகோதரர்களுக்காக போராடுனா, அவர் பேசியது உங்களுக்கு மனசு புண்படுதா? என்ன கொடூரம் பாருங்க.
பாபர் மசூதி தீர்ப்பு வந்தது 2019ஆம் ஆண்டுல. பாபர் மசூதியை இடித்தது சரிதான், இடித்த குற்றவாளிகளை விடுதலை செய்கின்றோம் என்று சொல்லி ஒரு தீர்ப்பு வந்தது. அதற்கு ஸ்டாலின் என்ன சொன்னார்? நாங்கள் பாபர் மசூதி தீர்ப்பை மனமாற ஏற்றுக்கொள்கிறோம், இங்க அமைதிக்கு பங்கம் விளைவிக்க கூடாது என்று மனமாற ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார். ஆனா எங்க அண்ணன் என்ன சொன்னாரு? பாபர் மசூதி இடிச்சது தப்புதான், உமா பாரதி அத்வானி எவரா இருந்தாலும் அவன் குற்றவாளி தான், 50 வயசு 60 வயசு 70 வயசுக்கு மேல ஆன என்ன குற்றவாளி குற்றவாளி தான் என்று சொன்னது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அவர் மட்டும்தான் சொன்னாரு. பாபர் மசூதி இடிப்பு வழக்குல வந்தது தீர்ப்பு தானே ஒழிய இஸ்லாமிய மக்களுக்கான தீர்வு கிடையாது, நீதி கிடையாது, நியதி கிடையாது என்று சொன்னது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். அப்போ அவர் பேசும்போது உங்களுக்கு மனசு புண்படலையா? புண்படலையா? இந்த கேள்விதான் இருக்கு. இந்த கேள்வி இருக்கா இல்லையா? இதுக்கு யார் பதில் சொல்லுவா? ஆர்டிகல் 370, ஆர்டிகல் 370 என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் ஆர்டிகல் 370 என்ன சொல்லுது? காஷ்மீரிகளுக்கு தனித்த உரிமை கொடுக்கிறது. தனி உரிமை கொடுப்பதற்கு தான் ஆர்டிகல் 370 இருக்கு. இந்த ஆர்டிகல் 370 2019ஆம் ஆண்டு ரத்து செஞ்சிட்டாங்க. நேத்தியோட ஆகஸ்ட் 5 2019ஆம் ஆண்டோட 4 ஆண்டுகள் முடிந்து விட்டது. அதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? ஆர்டிகல் 370 நீக்கியது சரிதான், ஆனால் அதை நீக்கிய முறைதான் தவறு. கொலை செய்யும் போதுங்க கத்தி வச்சு குத்திருக்கணும் அவசியம் இல்லைங்க. அப்படியே மெதுவா ஸ்லோ பாய்சன் பண்ணி, வாய்ப்பு இருந்ததுன்னா சிறை கைதிகளுக்கு பைனாப்பிள் கேசரியில மருந்து வச்சு விஷம் வச்சு, இல்ல பிரெட் அல்வால விஷம் வச்சு, இல்லைன்னா அவர் சாப்பிடுற பாதாம் கேக்கில விஷம் வச்சு, அப்படியே மெது மெதுவா ஸ்லோ பாய்சனா கொல்லலாம் அப்படியே சொல்ல வர்றாரு. இப்ப நான் சிறை கைதிக்கு பாதாம் அல்வா பிரெட் அல்வான்னு சொல்றதை நீங்க வேற யாரையும் நினைச்சுக்காதீங்க. நான் பொதுவா சொன்னேன், நீங்க வேற யாரையும் நினைக்க வேணாம், பொதுவா சொன்னேன். அவ்வளவுதான், அவர் மேட்டர் முடிஞ்சு போச்சு. அவர் இனிமேல் விசாரணைக்கு வந்தா மருமகனை காட்டி கொடுப்பாரு, மகனை காட்டி கொடுப்பாரு, தன்னுடைய அம்மால இருந்து பேத்தி வரைக்கும் எல்லாரும் சிறைக்கு தான் போய் உட்கார்ந்துருக்கணும். அதனால ஸ்டாலின் எதை எதை செய்யணுமோ அதை சரியாக செய்து விட்டார். அவருடைய வாழ்க்கை வரலாறு சுபம் என்று போட்டு முடிச்சிருவோம். இவ்வளவுதான் ஸ்டாலின் சொன்னதுதான். ஆர்டிகல் 370 நீக்கியது சரிதான், ஆனால் நீக்கிய முறை தவறு என்று சொன்னார். இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, எங்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான், காஷ்மீருக்கு இந்தியாவோட விடுதலை வந்துச்சா இல்ல இந்தியாவுக்கு முன்னாடியே விடுதலை வந்துச்சா? இந்தியாவுக்கு முன்னாடியே ஆகஸ்ட் 15 1947ஆம் ஆண்டு இந்தியா விடுதலை பெற்றது. அதுக்கு முன்னாடி 20 நாளுக்கு முன்னாடி காஷ்மீர் என்கின்ற மாகாணத்திற்கு விடுதலை கிடைத்து விட்டது. விடுதலை கிடைத்து விட்டது ராஜா. அப்ப இருந்த ஒரு இந்து மன்னன் ஹரிசிங்கிற ஒரு இந்து மன்னன் ஒரு ஒப்பந்தம் போடுறான், பாகிஸ்தான் கூட ஒரு ஒப்பந்தம் போடுறான், ஸ்டாண்ட் ஸ்டில் அக்ரிமெண்ட் ஒரு ஒப்பந்தம் போடுறான். இந்த ஒப்பந்தம் இருக்கிற வரைக்கும் நீ என்னோட ஏரியாவுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம். இந்த பக்கம் இந்தியா கூட ஒரு ஒப்பந்தம், இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் அக்செஷன் சொல்லி ஒரு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் தான் என்ன சொல்லுது? எனக்கு தனியா இருக்கணும்பா, இந்தியா வேற நான் வேற, இந்தியாவுக்கு தனி சட்டம், இங்க இருக்கக்கூடிய காஷ்மீரிகளுக்கு தனியான சட்டம் என்று ஒரு சட்டம் வந்துட்டு இருந்தது. அப்படித்தான் நடந்துகிட்டு இருந்தது ஆர்டிகல் 370. அதான் முடிச்சுட்டாங்க.
இந்த காஷ்மீரிகளுக்கு ஆர்டிகல் 370 வேணுமா வேண்டாமா? ஐயா ஜவஹருல்லா என்ன பதில் சொல்றீங்க? ஐயா தமிமுன் அன்சாரி நீங்க என்ன சொல்றீங்க? எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த நெல்லை முபாரக் அண்ணன் நீங்க என்ன சொல்றீங்க? எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த ஃபரூக் ஐயா நீங்க என்ன சொல்றீங்க? என்ன பதில் சொல்றீங்க? ஆர்டிகல் 370க்கு இப்ப வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நீக்கியது சரியா தவறா? நீக்கியது சரி என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கும். இங்க இருக்கக்கூடிய பாஜக, காங்கிரஸ், இடதுசாரி, வலதுசாரி, நடு சென்ற சாரி, எல்லா சாரியும் காஷ்மீர் இந்தியாவோட இன்டெகிரல் பார்ட் ஆர்டிகல் 370 நீக்கியது சரிதான் என்று பேசுவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான் காஷ்மீரிகளுக்கான நலன் முக்கியம், காஷ்மீரி மக்களுடைய உரிமை குரல் முக்கியம் என்று பேச போறது நாங்க தான் ராஜா. உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நாங்கள் தான் முதலில் களத்தில் இறங்கி போராடுவோம். எங்களுக்கு வாக்கு போடுங்க நாங்க சொல்லல, தவறானவர்களுக்கு வாக்களித்து விடாதீர்கள் என்று நாங்க சொல்றோம். இஸ்லாம் சொல்லுது மது அருந்துவது ஹராம். அப்போ திமுக உடைய எம்பி டிஆர்பி பாலு, டிஆர் பாலு நடத்துறது என்னது? மதுபான ஆலை தானே. டிஆர்பி ராஜா இப்ப அமைச்சர், தொழில்துறை அமைச்சர், அவருடைய அண்ணன் டிஆர்பி ராஜேந்திரன் அவர் நடத்துறது என்ன நடத்துறாரு? மதுபான ஆலை நடத்துறாரு. அது ஹராம் இல்லையா? அது ஹராம் இல்லையா? இந்த கேள்விக்கு இஸ்லாமியர்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க? ஊழல் செய்வது, அடுத்தவனை வஞ்சிப்பது, லஞ்சம் வாங்குவது, பொதுமக்களுடைய வேர்வையை உழைப்பை ரத்தமாக உறிஞ்சி கொழுக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சியாளர்கள், அதிமுக எதிர்கட்சிகள் அனைவரும் இஸ்லாமிய மதப்படி ஹராம் இல்லையா? அவங்களும் தீண்டத்தகாதவர்கள் இல்லையா? அவங்களுக்கு எப்படி நீங்க மாத்தி மாத்தி வாக்களிக்கிறீங்க? இதை சொல்வதற்கு நான் சான்றிதழ் படி நான் இந்துதான், ஆனா இஸ்லாமியர்களுக்காக நானும் போராடி இருக்கேன். அவர்கள் இஸ்லாமியர்கள் என்பதற்காக அல்ல, என்னுடன் சேர்ந்து எனக்கு எப்படி ரத்தமும் சதையும் இருக்குதோ அதே போல இஸ்லாமியர்களுக்கு ரத்தமும் சதையும் ஓடுகிறது. அந்த காரணத்துக்காக நாங்கள் போராடி இருக்கிறோம். அந்த உரிமையில நாங்க கேட்கிறோம், எங்களுக்கு போடுங்கன்னு சொல்ல. ஆனா ஹராமாச்சே, ஏன் செய்றீங்க? ஏன் செய்றீங்க? இதெல்லாம் பார்க்கணும்ல. இது எதையுமே பார்க்க மாட்டோம், எதையுமே பார்க்க மாட்டோம். நேரம் எப்படிங்க நேரம் சொல்றாருங்க. இந்த ராஜா ஹரிசிங்கோட, காஷ்மீருடைய இந்து மகாராஜா ஹரிசிங்கோட யார தெரியுமா பேச்சுவார்த்தைக்கு அனுப்புறாரு? சர்தார் வல்லபாய் பட்டேல் இல்ல, இரும்பு மனிதன், FP 500, SP 550 இரும்பு மனிதன், அந்த இரும்பு மனிதன் இல்ல, RSS சேர்ந்த கோல்வார்க்கரை தான் மதச்சார்பற்ற மனிதர் என்று பேசப்படக்கூடிய புகழப்படக்கூடிய நேரு கோல்வாக்கரை தான் காஷ்மீர் இந்தியாவோடு இணைய வேண்டும் என்பதற்காக ஹரிசிங்கோட பேச்சுவார்த்தைக்கு அனுப்புறாரு. இதுக்கு தான் சொல்றோம், பாஜக ஒண்ணுதான், காங்கிரஸ் ஒண்ணுதான். பாஜக மிக கொடூரமானது, ஆமா மிக கொடூரமானது. அப்பேற்பட்ட ஒரு கொடூரமான குழந்தையை பெற்று போட்டது மிக கொடூரியான காங்கிரஸ். இதைத்தான் நாங்க சொல்றோம். நான் சொல்றேன், எல்லா தலைவர்களும் சொல்றாங்க, Kashmir is integral part of India.
காஷ்மீரை இந்தியாவில இருந்து பிரிக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன் பிரிக்க முடியாது? ஏன்னா பல லட்சம் கோடி நான் காஷ்மீருக்காக செலவு செஞ்சிருக்கேன், ராணுவத்துக்காக செலவு செஞ்சிருக்கேன். ஆனா காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் என்ன சொல்றான்? உன்னை யார் யார் செலவு செய்ய சொன்னது? நீ யாருமே எனக்கு செலவு செய்யறதுக்கு? 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்தியாவோட காஷ்மீர் இணையும் போது பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். பொது வாக்கெடுப்பு நடத்தினால் தான் மக்கள் ஒத்துக்கொண்டால் தான் காஷ்மீர் இந்தியாவோட இணையும் என்று சொன்னது யாரு? நேரு. ஐக்கிய மன்றம் யுஎன்ஓ சொன்னுச்சு. நடத்துமா? பிஜேபி நடத்துமா? காங்கிரஸ் நடத்துமா? யாரும் நடத்த மாட்டாங்க, நடத்த மாட்டாங்க ராஜா. காஷ்மீர் ஏதோ ஒரு தூர தேசத்துக்கு கிடையாது, இஸ்லாமியர்களுடைய பூமி, இஸ்லாமியர்களோட பூமி. அதுக்கு யார் துணை நிற்பா? பிஜேபி காங்கிரஸ் துணை நிற்குமா? நாங்க தான் துணை நிற்போம். அனைத்து தேசிய இனங்களுக்குமான ஒரு கூட்டமைப்பாக நாங்க இருப்போம். மறந்துவிடக் கூடாது. 2002ஆம் ஆண்டு குஜராத்ல இனப்படுகொலை நடக்குது. அயோத்தியில இருந்து தொடர்வண்டி வருது. முழுசா வந்து கோவப்பட்டு இருக்கக்கூடிய கரசேவர்கள் இருக்கிறாங்க. என்ன பண்றாங்க? அயோத்தியில ராமர் கோயில் கட்ட முடியல, ஐயோ ஐயோன்னு அடிச்சுக்கிட்டே வராங்க. அப்ப என்ன பண்றாங்க? கோத்ராங்கிற ஒரு இடத்துல டீ வாங்கி குடிக்கிறாங்க. டீ வாங்கி குடிச்சா அவங்க என்ன கேட்பாங்க? டீ குடிச்சா காசு கேட்பாங்க, டீ குடிச்சா காசு கேட்பாங்க. காசு கொடுக்கறது தான் இங்க முடியாது, எல்லாம் ஓசிலே இருந்துட்டாங்க. நம்ம ஊர் திமுக மாதிரி குஜராத் பிஜேபி போல, இது பாக்ஸர் டைப், அது வந்து டீயை வந்து டீ கடைக்கார மேலே மூஞ்சில ஊத்தி விடுற டைப் ஊத்தி விட்டாங்க. அப்ப அங்க ஒரு சின்ன கலகலப்பு வருது. அந்த நேரத்துல இந்த வழங்காத கெரோசின் ஒண்ணு, ஒரு ரயில் பயணி ஒருத்தர் கொண்டு வந்த கெரோசின் ஒண்ணு தெரியாத்தனமா பட்டு எரிஞ்சிருது. இந்த கோத்ராங்கிற ஒரு ஜங்ஷன், ஒரு சந்திப்பு, கோத்ராங்கிற ஒரு ஊரு இஸ்லாமியர்கள் மிக அடர்த்தியாக வாழக்கூடிய ஒரு பகுதி. இறங்குடா அப்படின்னு சொல்லி இருக்கிற எல்லா பிஜேபி காரர்களும் கரசியர்களும் கீழே இறங்கிட்டாங்க. கோத்ரால இறங்கி இஸ்லாமிய ஆண்களை எல்லாம் கொன்னு போடு, இஸ்லாமிய பெண்களை எல்லாம் கெடுத்து விடுன்னு சொல்லி 2000 இஸ்லாமியர்களை குஜராத்ல பிப்ரவரி மாதம் 2002ஆம் ஆண்டு படுகொலை செய்தது பிஜேபி. அதன் முதலமைச்சராக இருந்தவர் மோடி. பில்கிஸ் பானு என்கிற கர்ப்பிணி பெண்ணை, 5 மாச கர்ப்பிணி, 3 வயசு கை குழந்தை இருக்கு, சவத்துல அடிச்சே கொன்னான். அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பில்கிஸ் பானு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த அம்மாக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் கொலை செய்தவர்கள் பிஜேபி காரர்கள். அந்த பிஜேபி காரர்களுக்கு 11 பேருக்கு தண்டனை வழங்குறாங்க. ஆனா போன ஆண்டு ஆகஸ்ட் 15 75ஆம் ஆண்டு சுதந்திர விழாவை இந்த இந்திய ஒன்றியம் கொண்டாடி கொண்டிருக்கும் போது அந்த 11 குற்றவாளிகளையும் விடுதலை செய்தது பிஜேபி. அதுக்கு திமுகவுடைய யாராவது ஒரு தலைவர்கள் கண்டனம் தெரிவிச்சாங்களா? இல்ல அம்மையார் கனிமொழி நாடாளுமன்றத்துல போய் தொண்டைகளிய பேசினாங்களா? பேசல, பேசல. குஜராத்ல இருக்கக்கூடிய குஜராத்ல சீரழிந்த பெண்களுக்காக வராத திமுக, ஈழத்துல எம்மின பெண்கள் 40 ஆண்டுகளாக இந்திய அமைதிப்படை மூலமாகவும் சிங்கள ராணுவம் மூலமாகவும் தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி கொண்டிருந்த தமிழீழ பெண்களுக்குமாக கண்ணீர் வடிக்காத இந்த கனிமொழி மணிப்பூர்ல போய் கண்ணீர் வடிக்கிறாங்களா? வெக்கமா இல்ல அக்கா? கனிமொழி அக்கா கொஞ்சமாவது வெக்கப்படுங்கம்மா, வெக்கமா இல்ல? இந்த கேள்வி யார் கேட்கறது? இந்த கேள்வி யார் கேட்கறது?